அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா திருவிக்காவின் சொற்பொழிவுகள். இந்த புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ThiruViKa அவர்கள் சில இடங்களுக்கு சென்று பட்டிமன்றமாகவும் பேச்சாளர் மூலமாக சில விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாரு. அதனுடைய தொகுப்பை வந்து தொகுத்து ஒரு சின்ன புத்தக வடிவில் வந்து கொடுத்துருக்குறாங்க முல்லை பதிப்பகம். அதிலிருந்து சில முக்கியமான தலைப்புகளின் கீழ் பேசப்பட்ட கருத்துக்களை மட்டும் இப்போது உங்களோட பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேன். புத்தகத்துக்கு வந்து அன்பழகன் அவர்கள் வந்து முன்னுரை எழுதியிருக்கிறாரு. அதாவது மேல் உலகத்திற்கு பாடுபடுவது தான் வாழ்க்கையா அல்லது தன்னுடைய தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் உலகத்துக்காகவும் நமக்காகவும் பாடுபடுவது வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னே வந்து ஒரு கேள்வி வந்து வைக்கிறார். இது வந்து மிக முக்கியமாக நம்ம வந்து நோட் பண்ணணும். ஏன்னு கேட்டால் இப்போ நம்மளுடைய அறிவை வந்து நம்ம மேல் உலகத்துக்காக செலவழித்து பணம் சம்பாதிப்பதில் மட்டுமே குறியாக நாம் இருந்து வருகிறோம். அது வந்து முற்றிலுமாக தவறு. அந்த அறிவை தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் செலவு செய்யும் போது நாம் வந்து நாடு முன்னேறும் அப்படி என்பது வந்து அப்போவே வந்து சொல்லிட்டாரு. அதை வந்து நம்ம வந்து குறைஞ்சபட்சம் எடுத்து நம்ம வந்து வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ் கலை அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து சென்னை YMCA கல்லூரியில் வந்து பட்டிமன்றம் ஒன்று நடக்குது. அதில் வந்து ThiruViKa அவர்கள் ஆற்றிய உரை குறித்து நாம் வந்து பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழருடைய கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று காதல், இன்னொன்று வந்து வீரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காதலும் வீரமும் தான் தமிழனுடைய மிக முக்கியமான கலைகளில் ஒன்று. பல கலைகள் இருக்கிறது. அதில் வந்து ஓவியத்தையும் குறிப்பிடுறாரு. அந்த ஓவியம் வந்து தமிழ்நாட்டில் தான் முதன் முதல்ல வந்து தோன்றியது அப்படின்பதையும் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஆய்வின் அடிப்படையில் தான் நான் சொல்வதாகவும் சொல்கிறாரு. அஜந்தா குகை ஓவியம் பிரபலமானது அப்படின்றதும் பேசப்பட்டாலும் ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓவியங்களே வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டும் அதில் வந்து துல்லியமாக குறிப்பிட்டிருக்கிறாரு. மிக முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதாவது விவாத கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாரு. அதாவது மக்களுக்குள்ள வந்து விவாதம் வந்து பெருகும்போது தான் உண்மையான தீர்வை நோக்கி வந்து செல்ல முடியும். விவாதம் இல்லாதது வந்து ஒரு தீர்வை எட்டவே முடியாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் விவாதம் வந்து மிக முக்கியமாக தேவை. விவாதம் என்பது வந்து ஒரு அறிவு சார்ந்தது. அந்த அறிவார்ந்த விவாதங்கள் வந்து நடக்கும்போது தான் ஒரு எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வை வந்து எட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து அந்த கலைகளில் வந்து விவாத கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து நமக்கு வந்து சொல்கிறாரு. இது வந்து நம்ம வந்து விவாதம் என்பது வந்து ஒரு கலையா அப்படின்னு நமக்கு வந்து தோணலாம். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, விவாதம் என்பது தான் ஒரு முக்கியமான கலை, தமிழர்களுடைய கலைகளில் விவாத கலையும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவாத கலை குறித்தும் வந்து பேசியிருக்கிறார். மாணவரும் தமிழும் அப்படின்ற தலைப்பின் கீழே 15/10/1951 பச்சையப்பன் கல்லூரியில் வந்து ThiruViKa அவர்கள் வந்து ஆற்றின சொற்பொழிவு தான் வந்து இப்போது வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதில் வந்து மூணு விஷயத்தை வந்து சொல்கிறாரு.
இனிய மனம், இனிய சொல், இனிய செயல், இந்த மூன்று விஷயத்தையும் மாணவ பருவத்தில் வந்து நம்ம வந்து செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சமூகத்தை வந்து கட்டமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதாவது இனிய மனம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து மற்ற உயிர்களையும் தன் உயிர் போல் பாவித்து அதற்கு வந்து தீங்கு விளைவிக்காத வண்ணம் நாம் வந்து செயல்பட வேண்டும். அதுதான் வந்து இனிமையான மனத்தை வந்து குறிக்குது. அதுபோல தான் இனிமையான சொல்லு, நல்ல வார்த்தைகளை மட்டும் உபயோகிக்க வேண்டும், நல்ல வார்த்தைகளை வந்து பேச வேண்டும். அந்த வார்த்தைகளுக்கு வந்து அதிகப்படியான சக்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இனிய சொல் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. அதே போல இனிய செயல், நல்ல செயல்களை மட்டுமே செய்ய வேண்டும். இப்படியான சமூகத்தை கட்டமைக்கும் போதுதான் தமிழ் சமூகம் வந்து ஒரு நல்ல ஒரு சமூகமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இனிய மனம், இனிய செயல், இனிய சொல் இந்த மூன்று விஷயத்தையும் வந்து மாணவர்களிடையே வந்து பரப்புறாரு. அந்த விஷயத்தை வந்து எடுத்து சொல்றாரு. குறிப்பாக ரெண்டு விஷயத்தை திரும்ப சொல்றாரு. அதாவது வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிய பிரச்சனைகளும் வகுப்பு வாரிய பிரச்சனைகளும் வந்து தலைவிரித்தாடுது. இது ரெண்டத்தையும் வந்து நம்ம வந்து ஒழிக்கணும் அப்படின்னா இனிய மனம், இனிய செயல், இனிய சொல் இந்த மூன்றும் வந்து மாணவ பருவத்திலிருந்து எல்லாருக்கும் வந்து வரணும். அப்படி வந்தால் ஒழிய நாம் வந்து இந்த நிலையை வந்து ஒரு சுமூகமான தமிழகத்தை வந்து கட்டமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. இது வந்து மாணவர்களுக்காக சொல்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து ரொம்ப குறிப்பாக சொல்கிறாரு. ஆனால் அப்போ 1951 இன்று வரை இந்த சாதிய பிரச்சனைகளும் வகுப்பு வாரிய பிரச்சனைகளும் தலைவிரித்து ஆடிக்கொண்டு தான் இருக்கிறது. இதை நாம் வந்து முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்றால் இனிய மனம், இனிய செயல், இனிய சொல் என்று அவர் சொன்ன அந்த மந்திரத்தை வந்து மக்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் குழந்தைகள் மத்தியிலும் பரப்ப வேண்டிய தேவை வந்து நமக்கு வந்து அதிகமாகவும் இருக்குது. இந்த விஷயத்தை கடைபிடிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சாதிய பிரச்சனைகளும் வகுப்பு வாரிய பிரச்சனைகளும் தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முழுமையாக நம்பியிருக்கிறாரு. அதை வந்து நம்ம முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக அதுலேயே என்ன சொல்கிறாருன்னா, மனிதர்களிடையே வந்து அதிகப்படியான பொருள் சேர்க்கக்கூடிய தன்மை வந்து வளர்ந்து கொண்டே வருது. இதனால் வந்து பொறாமை என்ற குணம் வந்து மனிதர்களிடையே வந்து பெருகி இருக்கு. அந்த அதிகப்படியான பொருள் சேர்க்காமல் ஒரு சுமூகமான வாழ்க்கையை தேவைக்கு மட்டும் பணம் சம்பாதித்து ஒரு வாழ்க்கையை வந்து நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய மனம், செயல், சொல் இது மூணுமே வந்து ஒழுங்காக சீராக வந்து இருக்கும். நீங்கள் அதிகப்படியான பொருள் சேர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஆசைகள் பெருகி பொறாமை பெருகி உங்களுடைய மனம் கெட்டு செயல் கெட்டு சொல் கெட்டு வாழ்க்கை தரம் வந்து மாறிவிடும் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து சொல்கிறாரு. அப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, நமக்கு தேவைக்கு அதிகமான பணம் சேர்ப்பதே வந்து ஒரு விதமான குற்றம் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து குறிக்கிறார். நம்ம தேவைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பணம் சம்பாதிக்கணும். அதுபோல் ஒரு இனிமையான வாழ்க்கை, ஒரு கிராமத்து வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்ல வர்றாரு. அதில் சொல்கிறாரு, மிகு பொருள் விரும்பாமை மக்களிடையே பரவ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. அதை தான் வந்து இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம். அதிகப்படியான பொருள் சேர்ப்பது வந்து மக்களுக்கு வந்து தேவையில்லாத செயல், சொல், மனத்தை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அவரோட உரையில் எல்லாத்துலேயுமே வந்து இன்னொரு விஷயத்த சொல்கிறாரு. என்னன்னா, விஞ்ஞானம் வந்து வளர வேண்டும். விஞ்ஞானம் வந்து அவர் வந்து முழுமையாக வந்து விஞ்ஞானத்தை வந்து நம்புறாரு. அப்போ விஞ்ஞானம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வளர வேண்டும். அப்போதான் வந்து நம்ம வந்து வாழ்க்கை தரத்துலேருந்து முன்னேற முடியும். அப்போ விஞ்ஞானம் வந்து எப்படி வளர வேண்டும், அது வந்து தேவைகளாக மக்களுக்கு வந்து பயன்படக்கூடியதாக வளர வேண்டும். அதற்கு வந்து ஒரு உதாரணத்தை சொல்கிறாரு. காஸ்பிக் கடல்ன்ற பகுதியில் வந்து ஒரு விஞ்ஞானி வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆய்வு பண்ணி அந்த தண்ணியில் இருக்கிற உப்பை எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த தண்ணியை வந்து நிலத்துக்கு பாய்ச்சி சில பயிர்களை வந்து விளைவிச்சதாக வந்து ஒரு குறிப்பு சொல்கிறாரு காஸ்பிக் கடல்ன்ற பகுதியில். அதுபோல் மாணவர்கள் வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியல் இந்த மூன்று பாடங்களிலும் அறிவார்ந்தவர்களாக வளர வேண்டும், ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அதன் மூலமாக விஞ்ஞானம் வந்து வளர வேண்டும். விஞ்ஞானம் வளருவது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது அப்படி என்பது அவருடைய பார்வையாகவும் முன்வைக்கிறார். அனைத்து கட்டுரைகளுமே இந்த விஷயத்தை வந்து சொல்றார். அடுத்த தலைப்பு வந்து Vallalar உம் சீர்திருத்தமும் அப்படின்ற தலைப்பின் கீழே Vallalar குறித்து வந்து இவர் வந்து ThiruViKa வந்து உரையாற்றுறாரு. ராமலிங்க சுவாமி சமாஜ சார்பில் வந்து அவங்க கேட்டதன் அடிப்படையில் இவர் போய் உரையாற்றியிருக்கிறாரு. திருவொற்றியூரில் ராமலிங்க சுவாமிகளுடைய பிறந்த நாள் விழா அன்று இவர் வந்து உரையாற்றினதாக வந்து குறிப்பு வந்து சொல்லப்பட்டிருக்கு. உலக வரலாற்றில் வந்து 18ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியிலும் 19ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்திலையும் மிகப்பெரிய ஆளுமைகளும் மிகப்பெரிய சிந்தனையாளர்களும் உருவானதாக வந்து குறிப்புகள் வந்து கொடுக்குறாரு. அந்த காலகட்டத்தில் உருவானவர் தான் இந்த ராமலிங்க சுவாமிகள் என்றக்கூடிய Vallalar உம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த Vallalar வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். அப்போ அந்த காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் உருவானாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு, ஒரு பட்டியல் வந்து கொடுக்குறாரு. Blavatsky, Tolstoy, Karl Marx, Rajaram மோகன் ராவ், தயானந்தர், ராமகிருஷ்ண முதலியார் இவங்க எல்லாம் இந்த காலகட்டத்தில் தான் உருவானாங்க. அதே காலகட்டத்தில் தான் ராமலிங்க சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய Vallalar உம் உருவாகிறாரு. ஆனால் இவருடைய சொற்பொழிவுகளும் இவர்களுடைய பாடல்களும் மிகவும் வித்தியாசமானவை. இவர்களை கடந்து இது வந்து ஒரு விசித்திரமானவை. ஆனால் இவரை வந்து போற்ற முடியாமல் போய்விட்டது. இவர் வந்து போற்றக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதில் அவர் சொன்ன வாழையடி வாழையாய் அப்படின்ற ஒரு சொல்ல வச்சு விளக்குறாரு நமக்கு.
இது வந்து ஒரு மரபு சார்ந்த ஒரு சொல்லு. இந்த சொல்லு வந்து எப்படி வந்து உதித்தது என்று வந்து நம்மளால் நம்ப முடியல. இந்த மரபு சார்ந்த சொல்லுன்னும் போது இது என்ன மரபு சார்ந்த சொல்லுன்னா, அகிம்சையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு தான் வாழையடி வாழையாய் அப்படின்றது. இந்த அகிம்சை வந்து எப்போ உருவானது அப்படி அதை யார் உருவாக்குனாருன்னு பார்த்தீங்கன்னா, விருஷப்ப தேவர் என்று சொல்லக்கூடிய ஒருவர் தான் வந்து இந்த அகிம்சை என்ற ஒன்றை வந்து உருவாக்குறாரு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து 16ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பே உருவாக்கப்பட்டது, முன்னரே தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த அகிம்சை என்ற வார்த்தையிலேருந்து தான் இந்த வாழையடி வாழையா என்பது வந்து சொல்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு Vallalar குறித்து நிறைய விஷயங்களை வந்து உள்ள வந்து பேசிகிட்டே போறாரு. அதுக்கு அடுத்தபடியாக Vallalar உடைய சொல்லேருந்து மழவுக்கு மறுபடி சோறளிப்பதன்றி அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு அதிலிருந்து மார்க்சியத்தை வந்து கனெக்ட் பண்ணுறாரு. இது வந்து மார்க்சியத்தை மிஞ்சிய ஒரு விஷயம். அதாவது வந்து வள்ளலாரிசம் மார்க்சியம் இது ரெண்டத்தையும் கம்பேர் பண்ணி பேசுகிறாரு. இந்த ராமலிங்கனுடைய வள்ளலாரிசியம் என்பது வந்து மார்க்சியத்தையும் கடந்த ஒரு விஷயம். இது வந்து ரொம்ப ஆழமாக உற்று நோக்கினா தான் நமக்கு வந்து புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மார்க்சியத்துக்கும் ராமலிங்க விஷயத்துக்கும் தொடர்பு உண்டா அப்படின்னு கேட்டால் ஒற்றுமை உண்டு. ஆனால் மார்க்சியத்தை விட ஒரு படி மேலே ராமலிங்க விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது வந்து ஒரு படி மேலே மிஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. அப்போ என்ன மார்க்சியம் வந்து என்ன சொல்லுது, ராமலிங்க விஷயம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறாரு. அதாவது மார்க்சியத்தில் வந்து மார்க்ஸ் என்ன விரும்புனாருன்னா, போலீஸு, சேனை, அந்த அரசாங்கம், அரசற்ற ஒரு உலகத்தை வந்து படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்ஸ் வந்து விரும்பினதாக சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக Vallalar என்ன விரும்பினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே விஷயத்த, அதாவது வந்து போலீஸு, சேனை, அரசற்ற ஒரு நாட்டை வந்து கட்டமைக்கணும் அப்படின்னு நினச்சாரு. ஒரு படி மேலே போய் கொல்லாமை, அகிம்சை, அதன் மூலியமாக அன்பு மூலியமாக உலகை படைக்க வேண்டினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதாவது வந்து மார்க்ஸுக்கும் Vallalar உக்கும் வேறுபாடு என்னன்னா ஒரே விஷயந்தான், போலீஸு, சேனை, அரசற்ற இந்த விஷயத்த மார்க்ஸ் வந்து விரும்பினார். ஆனால் Vallalar இதை தாண்டி அகிம்சை, கொல்லாமை, அன்பு மூலியமாக உலகை கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Vallalar விரும்பினார். அதனால தான் ஒரு படி மார்க்ஸை விட Vallalar வந்து முன்னே பெரியவர், மேலே நிற்கிறாரு, மிஞ்சி நிற்கிது அவருடைய சொற்பொழிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரையில் வந்து ThiruViKa அவர்கள் வந்து விளக்குறார். அப்போ இந்த மார்க்சியத்தில் வந்து அகிம்சையோ கொல்லாமையோ மார்க்சியத்தில் கிடையாது, அது Vallalar விஷயத்தில் மட்டும்தான் உண்டு, ராமலிங்க விஷயத்தில் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறாரு. அப்போ வந்து கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, அறப்புரட்சி, அருள் புரட்சி, அன்பால் அறிவால் உலகை வந்து கட்டமைக்கணும் அப்படின்பது தான் வந்து கருணையால் ஒரு இதை வந்து கட்டமைக்கணுன்றது தான் Vallalar உடைய கோட்டா இருக்குது. இப்படி இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் ThiruViKa அவர்கள் ஆற்றிய, இப்போ வந்து நம்ம வந்து 3 உரையை மட்டும் பார்த்தோம். இதுபோல் ThiruViKa அவர்கள் ஆற்றிய பல உரைகளினுடைய தொகுப்பு தான் இந்த ThiruViKaவுடைய சொற்பொழிவு என்ற நூல். இதை வந்து முல்லை பதிப்பகம் வந்து பதிப்பிட்டிருக்கிறாங்க. மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நூல். ThiruViKa பற்றி நீங்கள் வந்து அறிந்து கொள்ளவும், ThiruViKaவுடைய பேச்சை வந்து நம்ம காலத்தில் இருக்கிறவங்க கேட்க வாய்ப்பில்லை. அப்போ அவர் என்ன பேசினார் என்பதை எழுத்தடிவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நூல். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நூலை வந்து வாங்கி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.